வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான லேசர் கட்டிங்கில் எப்படி செஸ் போர்டை ரெடி பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம இப்போ ஒரு அழகான வாட்டர் ப்ரூஃப் MDF sheet எடுத்து அக்ரிலிக் சிஎன்சி ரவுட்டரில் லோடிங் பண்ணி அதுக்கு மேலே நம்ம வந்து என்கிரேவிங் பண்ணுறோம் நண்பர்களே. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, செஸ் போர்டு வந்து கட்டம் கட்டமாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக என்கிரேவிங், அதாவது வுட்டில் வந்து நம்ம வந்து அப்படியே என்கிரேவிங் பண்ணுறோம். என்கிரேவிங் பண்ணுறது நம்ம இப்போ ஒரு டிராயிங் பண்ணுற மாதிரி இது லேசரில் வந்து என்கிரேவிங் பண்ணணும் நண்பர்களே. இது ஃபுல்லாக என்கிரேவிங் பண்ணி முடித்த உடனே அடுத்தபடியாக ஃபுல் இதை வந்து சுற்றி வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் வந்து கட் பண்ணணும். அந்த கட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பண்ண முடியாது. நம்ம வந்து இதில் வந்து அக்கர்லிக்கே கட் பண்ணலாம். ஆனால் இதை வுட்டை கட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து லேசருன்றதுனால வுட்டு வந்து கட் ஆகாது. என்கிரேவிங் மட்டும்தான் பண்ண முடியாது. அக்கர்லிக்காக இருந்தாக்கா நம்ம என்கிரேவிங் பண்ணலாம், ப்ளஸ் லெட்டரை கட் பண்ண தனித்தனியாக லெட்டரை கட் பண்ணலாம், ஃபுல்லாக கட்டிங்கும் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து கட்டிங் பண்ண முடியாது. என்கிரேவிங் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த மிஷின் வந்து லோடிங் பண்ணணும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த மிஷின் நம்ம வந்து லோடிங் பண்ண சொல்ல காமிப்போம். இது வந்து ஃபுல்லாக இன்னும் கட்டிங் ஆகலை, இது என்கிரேவிங் பண்ணலை, ஃபைனல் ஸ்டேஜுக்கு பண்ணது நம்மளே. இது பார்த்து தெரியும் உங்களுக்கு. இப்போ பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு அவுட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செஸ் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. 8க்கு 8 பாக்ஸ்ன்ற டைப்பில் வந்து ஃபுல்லாக நமக்கு என்கிரேவிங் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அடுத்த மிஷினில் இந்த சிஎன்சி மிஷினில் வந்து லோடிங் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த மிஷினில் வந்து நம்ம வந்து ஃபோம் போர்டு, ஏசிபி சீட்டு, வுட்டு இது போன்ற மெட்டீரியல்லாம் வந்து இதில் கட்டிங் பண்ணலாம். லேசர் கட்டிங், அதாவது கட்டிங் பண்ணலாம், லெட்டராகவும் கட் பண்ணலாம். அதாவது இது என்கிரேவ் இதுலேயும் ஒரு மாதிரியான ஒரு பூ அந்த மாதிரி டிசைன்லாம் வந்து இதில் போடலாம் நம்மளுடைய மிஷினில். இப்போ நம்ம வந்து லோட் பண்ணி அவுட்ரு வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த பாக்ஸை தவிர அவுட்ரு வந்து வேஸ்டேஜ் அவுட்ரு வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம் நம்மளே. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ பிட்டை மாற்றிட்டாங்க. அதில் பிட்டை மாற்றி நம்ம அவுட்ரு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு பார்த்துக்கலாம் நம்மளே. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நமக்கு தேவையான செஸ் போர்டு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு நம்மளே. பார்க்குறதுக்கு எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க நம்மளே. மீண்டும் இது போல் வீடியோக்களை உடனுடன் பார்க்க நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.